பிரதமர் வந்து எப்பா ரெண்டு இட்லி வாங்கிட்டு வாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு தொகுதியை குறைச்சிருங்க, ரெண்டு தொகுதி ஏத்துங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. ஹிந்து பேப்பர்ல வந்த ஒரே ஒரு ஆர்டிக்கிளை வச்சுக்கிட்டு இவங்க எல்லாரும் ஊட்டிக்கிட்டு இருக்காங்க. இத்தனை வந்ததுன்னா நமக்கு தொகுதிகள் கூடும்னு சொன்னாங்க இல்லையா, அதையும் சொல்லல. சீனா சண்டை போ பிரதமர் என்கிட்ட தான் முதல்ல பேசினாரு. ஒரு பிரதமர் வந்து ஏதோ நாட்டுல நடக்கிற சண்டைக்கு உங்கள்ட்ட தான் முதல்ல பேசுறாருன்னா அந்த அளவுக்கு நீங்க பவரா இருக்கீங்கன்னா நீங்க பக்கத்து மாநிலத்துக்கு ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க? தைரியம் இருந்தா நேர போய் துணை முதல்வர்கிட்ட சொல்லுங்க இந்த விஷயத்த. கூத்தாடி பின்னாடி போக கூடாது, நடிகர்கள் பின்னாடி போக கூடாது, போய் சொல்லிட்டு வாங்க சார் நேர. போன மாசம் வந்து முதல்வரை வந்து அப்பத்தான்னு பேர் போட்டு அப்பான்னு கூப்பிட வச்சீங்களே, என்ன எல்லாரும் அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னா அப்ப வந்து நீங்க சொல்லிருக்கணும்ல, என்னது தமிழக மக்கள் கலாச்சாரம் இல்லையா, சொந்த அப்பாவை தவிர மற்றவரை அப்பான்னு ஏன் கூப்பிடுகிறீர்கள் கேட்டிருக்கணுமா இல்லையா அந்த கேள்வியை? அங்க அப்ப கோமால இருந்தாரு நினைக்கிறாங்க. தமிழ்நாடு வந்து இன்று மிகவும் படித்தவர்கள் மாநிலம், இந்த பசங்க எல்லாம் படிச்சதுனால தானே நீங்க பேர் வாங்குறீங்க. அந்த பசங்களையும் நீங்க அறிவு இல்லையா, உனக்கு மூளை இல்லையா அப்படின்னா அப்ப உங்க கல்வித்தரம் அவ்வளவுதான் இருக்கு. உங்களுக்கு அந்த ரெண்டு கிராம் தங்க காசை கொடுத்துருந்தா பேசாம இருந்திருப்பீங்க, உங்களுக்கு கொடுக்கல, அதனால பிரச்சனை.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் கார்த்திக் என் சுவாமி அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம். சார்,
வணக்கம் மேடம்.
மார்ச் ஒன்னு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு மக்கள் தொகை கணக்கெடுப்பு தேதியை வந்து மத்திய அரசு அறிவிச்சிருக்காங்க.
எஸ்,
தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்த மத்திய அரசு சொன்னாங்க. இதுல வந்து சாதிவாரி அப்படிங்கிற ஒரு தகவலும் சேகரிக்கப்படும் அப்படிங்கிற தகவலையும் வெளியிட்டிருக்காங்க. இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிற கலர் கலரான பொய்யை வந்து எழுப்பிக்கிட்டு இருக்கு மத்திய அரசும் எதிர்கட்சிகளும் அப்படின்னு ஆஹ் இங்க ஆளும் கட்சி வந்து குற்றம் சாட்டுகளை வந்து வச்சுட்டு இருக்காங்க. இந்த தொகுதி மறுசீரமைப்பு, மக்கள் தொகை கணக்கெடுப்பு, இது எல்லாம் என்ன மாதிரியான ஒரு நிகழ்வுகளை வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து நமக்கு ஏற்படுத்தும்னு சொல்லுங்க.
அதாவது இந்த தொகுதி மறுசீரமைப்பு அப்படிங்கிறது ரெண்டாயிரம் அந்த திரு வாஜ்பாய் அவர்கள் ஆட்சி காலத்துல நடந்திருக்க வேண்டியது. அப்ப திமுக தான் கூட்டணி. அப்ப எல்லாரும் பேசி இப்ப வேண்டாம், இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் நடத்திக்கலாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலன்னு இவங்க தான் ஒத்தி போட்டது. அன்னைக்கு இந்த தொகுதி மறுசீரமைப்பு நடந்திருந்தா, அன்னைக்கே ஜாதி வாரி கணக்கு எடுத்திருந்தா இத்தனை கேள்விகள் இத்தனை பிரச்சனைகள் கிடையாது. சரி, இன்னைக்கு தேதி வருவோம். பிரதமர் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசினப்ப கூட கூட்ட பொதுக்கூட்டங்கள்ல அரசு சார்பு பேசும்போது கூட அவர் தெளிவா சொல்றாரு, இப்ப இருக்கிற கணக்குப்படி போனா குறையலாம், ஆனா அந்த இவங்க கேட்கிற கணக்குப்படி வந்தால் கூடலாம், அது எல்லாமே இருக்கு, ஸ்பெகுலேஷன்ஸ் எல்லாம் இருக்கு. ஆனால் அப்படி குறையறதுக்கு விடமாட்டோம், நல்ல விதமாவே பண்ணுவோம். எந்த ஒரு திட்டமும் எடுத்த உடனே பிரதமர் வந்து எப்பா ரெண்டு இட்லி வாங்கிட்டு வாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி ரெண்டு தொகுதியை குறைச்சிருங்க, ரெண்டு தொகுதி ஏத்துங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. இன்னைக்கு இருக்கிற ரேஞ்சில ஜனாதிபதியவே உச்ச நீதிமன்றம் கேள்வி கேட்கிறது. அவ்வளவு அதிகாரத்தோடு இருக்கு நீதித்துறை. ஜனாதிபதியும் அதுக்கு சொல்றாங்க பதில. அப்போ நீ யாருன்னு கேட்காம பதில் சொல்றாங்க, இதா இது என்னோட பவர். அந்த அளவுக்கு இருக்கிற இடத்துல இவங்க வந்து வெறும் பொய்களை கட்டமைச்சுக்கிட்டு இப்படி நடந்துரும் அப்படி நடந்து, அதாவது இது வரைக்கும் இவங்க சொன்ன எந்த கருத்துமே ஆதாரம், அடிப்படை ஆதாரம் கிடையாது. நீங்க நல்லா பாருங்க, அது நடக்கலாம், இது இப்படி இருக்கலாம், இந்தி திணிக்கப்படலாம், இது தொகுதி கட்ட எடுக்கப்படலாம், இப்படிதான் சொல்லுவாங்க. ஒரு ஆதாரத்தை சொல்றதுக்கு அந்த ஹிந்து பேப்பர்ல வந்த ஒரே ஒரு ஆர்டிக்கிளை வச்சுக்கிட்டு இவங்க எல்லாரும் ஊட்டிக்கிட்டு இருக்காங்க. இத்தனை வந்ததுன்னா நமக்கு தொகுதிகள் கூடும்னு சொன்னாங்க இல்லையா, அதையும் சொல்லல. அதுலயே வந்து தொகுதி கூடும்னு சொன்னாங்க இல்லையா, நம்ம பாசிட்டிவா தான் பார்க்கணும்.
கண்டிப்பா.
எனக்கு பத்து தொகுதி கூட போகுது அப்படின்னு சந்தோஷப்படாம அப்பவும் என்ன பண்றாங்க தெரியுமா, அவங்களுக்கு அறுபது கூடுது, நாற்பது கூடுது, எட்டு கோடி எட்டரை கோடி மக்கள் இருக்கிற நமக்கு பத்து தொகுதி கூடுது, இருபத்தஞ்சு கோடி இருக்கு மக்கள் இருக்கிற அந்த ஜனத்தொகைக்கு எவ்வளவு கூடணும்? நியாயப்படி பார்த்தா இந்த விகிதாச்சார கணக்கு பார்த்தாலே அங்க கூடுதலா வரணுமா இல்லையா?
ம்.
அப்ப அதை ஏத்துக்க மாட்டோம், எனக்கு மட்டும் கொடுக்கணும் அடுத்தவனுக்கு கொடுக்க கூடாதுங்கிறது என்ன லாஜிக்?
கண்டிப்பா.
அதே மாதிரி கேள்வி கேட்க வேண்டியது, எனக்கு என்ன பங்கு, என் உரிமையை கொடுங்க அப்படின்னு கேட்கணும். ஆனா அதை கேட்கறதே கிடையாது. நம்ம எப்பவுமே கம்பேர் பண்ணிக்கிட்டே இருக்கோம். தொகுதி மறுசீரமைப்புல கேரளாவுக்கு குறையும்னு சொன்னா ரெண்டு குறையும்னா ரெண்டு ஏறும்னு இன்னொன்னு சொல்லும் போது அந்த டைம் டேபிள்ல வந்து ஒரு பக்கம் பார்க்கணும். இவர்கள் திரும்பி திரும்பி சொல்ற பொய் அடிப்படை ஆதாரம் இல்லாம ஏதோ ஒரு கட்டுரை வந்துரும், அதை வச்சுக்கிட்டு இவங்க ஊட்டிட்டு இருக்காங்க. அப்படிதான் நம்ம அதை பார்க்கணும்.
ம். கண்டிப்பா நீங்க பார்த்திருப்பீங்க. இப்படி ஒரு நிகழ்வு அ பெங்களூர்ல நடந்த ஆர்சிபி கிரிக்கெட் போட்டியில பெண்கள் ஆறு பேர் உட்பட பதினோரு பேர் உயிரிழந்திருக்காங்க. பதினெட்டு ஆண்டுகால தவம் முடிவுக்கு வந்து விட்டது அப்படின்னு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் வந்து ஒரு வாழ்த்துக்களை வந்து விராட் கோலி அவர்களுக்கு தெரிவிச்சிருந்தாரு. ஆனா நம்மளுக்கு வந்து ஒரு பேரிழப்பு ஏற்பட்டிருக்கு. பதினோரு பேர் வந்து உயிரிழந்திருக்காங்க. இதை பற்றி எந்த சமூக வலைதளங்களிலும் ஒரு முதல்வராக அவரும் வந்து பேசவே இல்லை. இதுல நம்மளுடைய தமிழ்நாட்டு பெண்ணும் வந்து ஒருவர் அதுல இருக்காங்க. இதை பற்றி யாரும் பேசவே இல்லை.
ஆஹ் கண்டிப்பா இது வந்து ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி தான். அதாவது பதினோரு பேர் இறந்தது வந்து அவங்களுடைய ஒரு வெறி செயல், அவங்களுடைய வேகம்லாம் சொல்ல முடியாது. நீங்க கூப்பிடுறீங்க, இங்க ஒரு இடத்துல நிகழ்ச்சி இருக்குன்னு போடுறீங்க, மக்கள் வரலாம்னு கூப்பிடுறீங்க, கூப்பிட்டுதான் மக்கள் வராங்க. சும்மா இப்போ வீட்டுல இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஸ்டேடியம்ல இத்தனை மணிக்கு நடக்க போகுதுன்னு யார் சொன்னா அப்படின்னா அந்த தவறான தவறான தகவல் தந்தவங்களை முதல்ல உள்ள புடிச்சு போடுங்க. ஆனா இப்ப என்ன நடந்திருக்கு, அரசாங்கம் ஒரு பதினோரு அதிகாரிகளை அந்த இடமாற்றம் செய்து விச நீக்கம் செய்து இடைநீக்கம் செய்து அதெல்லாம் அவங்க பண்றாங்க, அந்த அரசு பண்ணுது.
கண்டிப்பா.
ஏன்னா அவங்க பேர்ல தப்பு இருக்கு. துணை முதல்வர் போய் வரவேற்பு கொடுத்திருக்காரு, கூட்டிட்டு வந்திருக்காங்க, போயிருக்காங்க, எல்லாம் அவங்க பாக்குறாங்க. ஆனா இங்க கூட்டணி கட்சி, அதை பத்தி பேசவே முடியாது. நீங்க முதல்வருக்கு சொல்றீங்க, ஒரு அமைச்சரே சொல்றாரு அங்க நடந்திருக்கு, ஆனா அதை பத்தி நான் பேச விரும்பல, காங்கிரஸை பத்தி பேச விரும்பல, கூட்டத்துக்கு போகாதீங்க.
ஆமா.
அப்போ நீங்க என்ன மாதிரி ஒரு இதுன்னு பாருங்க மனநிலை. நாங்க வந்து கூட்டணி கட்சியா இருந்தா எதுவும் பேச மாட்டோம். இதே கூட்டணி கட்சி இல்லைன்னா உத்தரப்பிரதேசத்துல இதுல சங்கம திருவேணி சங்கமத்துல ஒரு இடத்துல ஒருத்தர் தடுக்கி விழுந்தா கூட அதை நியூஸா போடுவோம். ஆனா இங்க இத்தனை பேர் செத்தாலும் பேச மாட்டோம். இதுதான் இவர்களுடைய ஒரு தவறான ஒரு அரசியல். தவறான இந்த நேரத்துல பண்ணக்கூடாது.
ம்.
அதாவது இவங்க சொன்ன மாதிரி எதிர்கட்சின்னா அரசியல் பண்ணாம அவியலா பண்ணுவாங்க. கூட்டணி கட்சிங்கிறதுக்காக இதை அவியல் பண்ணக்கூடாது.
ம்.
உயிர் போயிருக்கு, மக்கள் உயிர் போயிருக்கு.
கண்டிப்பா.
அந்த இடத்துல வந்து முதல்வர் வந்து ஒரு முதல்வரா இருக்கணும், கட்சி தலைவரா இருக்கக்கூடாது. அவர் அனைவருக்கும் பொதுவானவர். அங்க இருக்கிற தமிழரும் இங்க இருக்க, ஏன்னா அங்க இருக்கிற தமிழர் இங்க வந்து ஓட்டு போட்டு போயிருக்கும். எல்லாருக்குமே எல்லாமே உண்டு. நீங்க வருத்தத்துக்குரிய விஷயம் எங்க நடந்தாலும் நம்ம பகிர்ந்துக்கிறோம். இப்போ முதல்வர் என்ன சொன்னாரு, சீனா சண்டை போ பிரதமர் என்னதான் முதல்ல பேசினாரு. ஒரு பிரதமர் வந்து ஏதோ நாட்டுல நடக்கிற சண்டைக்கு உங்கள்ட்ட தான் முதல்ல பேசுறாருன்னா அந்த அளவுக்கு நீங்க பவரா இருக்கீங்கன்னா நீங்க பக்கத்து மாநிலத்துக்கு ஏன் சொல்ல மாட்டேன்றீங்க?
நிச்சயமா.
இந்த பிரச்சனை நீங்க புரிஞ்சுக்கணும். Kalaignar T V, Sun T V, Udaya T V இதெல்லாம் அங்க இருக்கு. இவங்க ஏதாவது பேசுனாங்கன்னா இவங்க தொழில் பாதிக்கும், அதுக்காக பேச மாட்டாங்க.
இப்போ மனோ தங்கராஜ் வந்து கோயில்களுக்கு அதிகமாக கூட்டம் செல்வதை நாகரீகமான சமூகத்திற்கு எதிரான ஒரு விஷயம்னு சொல்லியிருக்காரு இல்லையா? இப்போ கோயில்கள் அப்படின்னு அவர் வந்து குறிப்பிட்டு அது சொல்வது, இப்போ ஜூன் இருபத்தி இரண்டு முருக பக்தர்கள் மாநாடு மதுரையில நடக்குது. இந்த மாநாட்டை குறிப்பிட்டு அவர் சொல்லியிருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
கண்டிப்பா இருக்கு. ஏன்னா ஒரு இடத்துக்கு சாமி கும்பிட போறோம்னு சொன்னா அது வந்து எல்லாருமே போவாங்க. நீங்க தெரு ஓரத்துல ஒரு பிள்ளையார் பிள்ளையார் சேர்த்து பிள்ளையார வச்சுட்டா சும்மா அந்த தெருக்காரனே இருக்க மாட்டான், வந்திருப்பான், அவன் கூட கூப்பிட்டு தான் போவான். இப்போ முருக பக்தர் மாநாடு நடக்குது.
ம்.
ஏற்கனவே அறநிலையத்துறை அமைச்சர் என்ன சொன்னாரு, அது முருக பக்தர்களே கிடையாதுன்னாரு.
ம்.
இப்போ
போலியான முருக பக்தர்கள்.
ஆமா, அப்ப எப்படி நீங்க சொல்லுவீங்க நான் முருகனை கும்பிட போறேன்? இல்ல இல்ல நீ ஏன் கட்சி லேபிளோட போனா முருக பக்தர் இல்லைன்னா கிடையாதுன்னா என்ன அர்த்தம்? இப்போ திரு மனோ தங்கராஜ் அவர்கள் ஏற்கனவே சர்ச்சையா நடுவுல நடுவில் நடந்தது சம்பவங்கள். அவர் வந்து கொழுப்பு, இந்த பால் கொழுப்பை பத்தி எல்லாம் பேசினாங்க, நிறைய பேசியிருக்காரு அவர் சர்ச்சையா. ஏற்கனவே பதவி போச்சு, திரும்பி வந்திருக்கிறாங்க.
ஆமா.
இப்ப என்னன்னா கட்சியில திரும்பி நல்ல பேர் எடுக்கணும். இப்படி எல்லாம் பேசுனா நமக்கு ஒரு நல்ல பேர் அங்க கிடைக்கும். நீங்க நல்லா பாருங்க, அவர் குறிப்பா பாருங்க, அவர் என்ன சொல்லியிருக்காரு ரொம்ப தெளிவா சொல்றாரு. பகுத்தறிவு பிரச்சாரம் எல்லாம் பண்ணிருக்கோம், அந்த அடிப்படையில ஒரு சமூகத்தை கட்டமைக்கிறோம்.
ம்.
எது பகுத்தறிவு? நான் கோவிலுக்கு போறது பகுத்தறிவு இல்லையா? அது என்னுடைய சொந்த இது. இதையே இவங்க திருப்பி திருப்பி வீட்டுக்குள்ள காட்ட முடியாத பகுத்தறிவை வந்து தெருவுல காட்டிட்டு இருக்காங்க. முடிஞ்சா இவர் போய் முதல்வர் வீட்டுல போய் பகுத்தறிவு இருக்குமா, கோயிலுக்கு போகாதீங்கமான்னு சொல்லணும். அந்த தைரியம் கிடையாது. அதுல இன்னொரு சொல்றாரு பாருங்க, கிரிக்கெட் விளையாடின நேத்து அந்த மைதானத்துக்கு போனவங்க எல்லாருமே கிரிக்கெட் விளையாடுறவங்களா அப்படின்னு கேக்குறாரு. அதாவது இவங்க வந்து எல்லாரையுமே எள்ளி நகையாடுறது. மக்கள்னா இவங்களுக்கு கிள்ளுக்கீரை, என்ன வேணா பேசலாம், இவங்க என்ன பண்ண போறாங்க நம்மள, நம்ம யார் தெரியுமா அப்படின்னு அந்த ஒரு நினைப்பு வந்துருச்சு இவங்களுக்கு. யார வேணா என்ன வேணா சொல்லலாம். இப்போ நீங்க சாமி கும்பிட போறவங்க வந்து கூட்டத்துல முண்டி அடிச்சுட்டு போக கூடாது, அது சொல்லுங்க.
நிச்சயமா.
நீங்க பாதுகாப்பு கொடுங்க.
எதுக்கு அறநிலையத்துறை காசு வாங்குது? உள்ள போறதுக்கு காசு வாங்குறாங்கல்ல, இலவச தரிசனம் ஒண்ணு.
ம்.
நான் என்ன சொல்றேன், நான் இலவச தரிசனத்துல போறேன், நான் காசு கொடுக்கல. பக்கத்துல ஒருத்தன் நூறு ரூபா தரான்ல, நீ தானே டிக்கெட் போட்ட, ஐநூறு ரூபா டிக்கெட் நீ தானே போட்ட, அவன்கிட்ட வாங்குற காசை வச்சு எனக்கு பண்ணு, எனக்கு பாதுகாப்பு கொடு. அப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க? முண்டி அடிச்சுட்டு போகாதீங்க யாரும். இவங்களுக்கு என்ன ஐடியா? இப்படி சொல்லி மக்களை வந்து எப்போ குழப்பி விடுறது. இது ரொம்ப சிம்பிளுங்க, ரொம்ப சிம்பிள், ஒண்ணுமே கிடையாது.
ம்.
இதெல்லாம் திசை திருப்புற நாடகம். ஏன்னா அண்ணாமலை அவர்கள் நாற்பத்தி எட்டு மணி நேரம் கெடு கொடுத்தாரு, அதை இவங்களுக்கு திசை திருப்பணும். இவங்க ஏதோ ஒண்ணுத்த பேசிட்டு ஏதோ ஒண்ணு, இப்போ ஆஹ் திரு கமல் அவர்கள் ஒரு நாள் பேசினாரு, அது பெரிய சர்ச்சையாக்குனாங்க பாருங்க. அந்த மாதிரி இவங்கெல்லாம் வந்து அந்த அந்த டைம்க்கு டைம் வந்து மாத்தி விட்டு போறவங்க. நீங்க நல்லா பாருங்க, சர்க்கஸ்ல எல்லாம் போர் அடிச்சுன்னா நடுவில் ஒரு ஜோக்கரை விடுவாங்க, அவர் வந்து கொஞ்சம் டான்ஸ் ஆடிட்டு போவாரு. அந்த மாதிரிதான் வேணும்னே பண்றது.
ம்.
இதை வந்து திசை திருப்புறதுக்கான நாடகமா தான் அதை பார்க்க முடியும், வேற ஒண்ணுமே கிடையாது இவரோட பேச்சு. நீங்க நீங்க ஒரு மினிஸ்டர் ஒரு கொஞ்சமான ஒரு சின்ன ஒரு இதோட இருக்கணும். இதுல இப்ப கிரிக்கெட் பார்க்க போனவங்க கிரிக்கெட் மட்டும் எத்தனை பேர் பிடிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நெருக்கடியை ஏற்படுத்துவதை பொதுமக்களே தவிர்க்க வேண்டும். போய் நிக்கணும், அங்க பாக்கணும், ஏன் ஆயிரம் பேர் இருக்காங்களா, சரி நான் நாளைக்கு வரேன், ஏன் பத்து பேர் இருக்காங்கப்பா நான் போறேன். அப்புறம் எதுக்கு அரசு? அறநிலையத்துறை வெளில போயிட்டு கொடுத்துருங்க எங்கள்கிட்ட, நாங்களே பார்த்து நாங்களே போய்க்கிறோம்.
தமிழக வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் அவர்கள் வந்து ஆபாசமான பேச்சுக்களை தமிழர்களையும் தமிழர்கள் தாயாக மதிக்கக்கூடிய பெண்களையும் வந்து ரொம்ப இழிவாக கேவலமாக கூட்டி கொடுக்கிற தொழில் செய்யலாம், நீங்க ரெண்டு கிராம் தங்கத்துக்காக நீங்க போறது வந்து கேவலம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. ஏன்னா திமுக இருக்கிறார், அதனால அவர் வந்து திமுகவே பேசினதாக தான் இது கருதப்படுறதா வந்து விமர்சகர்கள் சொல்றாங்க.
கண்டிப்பா
இதை பத்தி உங்களுடைய கருத்து?
இல்ல, ரொம்ப தெளிவா சொல்றாரு அவர் தான். போன மாசம் சட்ட சட்டமன்றத்துல முதல்வரோட சின்ன ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டுச்சு. இவர் சொன்னதுக்கு நீங்க அப்படி பண்ண, சபாநாயகர் சொன்னாரு இல்ல உட்காருங்க, அந்த ஒரு சின்ன வாக்குவாதம் மாதிரி ஆயிப்போச்சு. இப்ப அவருக்கு அதை பேட்ச் ஒர்க் பண்ணணும், எப்படியான பேட்ச் ஒர்க் பண்ணி உள்ள போய் நல்ல பேர் எடுக்கணும். கூட்டணி ஒரு இடம் வேணும்ல, ஒரு சீட்டு வேணும் இல்லைங்களா? யார் கொடுப்பாங்க? அப்புறம் நீங்க வந்து இவங்களுக்கெல்லாம் அதிகபட்சமா போனா ஒரு தொகுதி. நீங்க முதல்ல ஒண்ணு சொன்னீங்க, அவருடைய கட்சி பெயர் சொன்னீங்க, தமிழக வாழ்வுரிமை கட்சின்னு. இது வரைக்கும் இந்த கட்சியில இவரை தவிர ஒரு நிர்வாகி யாரானா தமிழக மக்களுக்கு தெரியுமா? அது வந்து தமிழக வாழ்வுரிமை கட்சி இல்ல, அவர் வந்து தனக்கான வாழ்வுரிமை கட்சியா வச்சிருக்காரு, அவர் மட்டும்தான் பண்ணிக்கிட்டு இருக்காரு, அந்த சீட்டுக்காக இந்த வேலை பண்றாரு.
ம்.
சரி, அவர் சொன்னது யார சொன்னாரு? தைரியம் இருந்தா நேர போய் துணை முதல்வர்கிட்ட சொல்லுங்க இந்த விஷயத்த, கூத்தாடி பின்னாடி போக கூடாது, நடிகர்கள் பின்னாடி போக கூடாது, போய் சொல்லிட்டு வாங்க சார். நேர சொல்ல முடியுமா? அவர் நடிகர், அவரு நம்முடைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களை போல பல வருஷமா அரசியல்ல இருந்து கத்துக்கிட்டு வந்தவர் கிடையாது. சினிமால இருந்தாங்க, அந்த பாப்புலாரிட்டி கட்சியில வந்து பதவி கொடுத்தாங்க, செய்யறாரு. அவர் செய்யறாரு செய்யறாருங்கிறதுலாம் அதுக்கப்புறம் அரசியல் விமர்சனம். அவரு இப்படிதான் வந்தாரு. இப்ப நீங்க யார சொல்றீங்க? டைரக்ட் இன்டைரக்டா அவரை சொல்றீங்க. நடிகன் திரு விஜய் பின்னாடி போகாதேன்னு தைரியமா சொல்லிருக்கோம். இந்த கூத்தாடிகள் பின்னாடி, நடிகர்கள் பின்னாடி நீங்க ஏன் பொதுவா சொல்றீங்க? அப்ப அவரையும் சேர்ந்தவர் தானே, அவரும் நடிகர் சங்க உறுப்பினர், அவரும் நடிகர். நீங்க யார சொல்றீங்க அப்போ? அப்போ சரி, இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்க? ஒரு பெண் குழந்தை தன்னை வந்து ஒரு அண்ணா, தன்னுடைய தம்பி, தன்னுடைய அப்பா பாக்கிறதுக்கு உரிமை இல்லையா? அப்போ போன மாசம் வந்து முதல்வரை வந்து அப்பத்தான்னு பேர் போட்டு அப்பான்னு கூப்பிட வச்சீங்களே, என்ன எல்லாரும் அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னா அப்ப வந்து நீங்க சொல்லிருக்கணும்ல, என்னது தமிழக மக்கள் கலாச்சாரம் இல்லையா, சொந்த அப்பாவை தவிர மற்றவரை அப்பான்னு ஏன் கூப்பிடுகிறீர்கள் கேட்டிருக்கணுமா இல்லையா அந்த கேள்விய? அங்க அப்ப கோமால இருந்தாரு நினைக்கிறாங்க. இவருக்கு வந்து இப்போ அந்த இடத்த பிடிக்கிறதுக்காக டிராமால இவர் பேசுறாரு. சரி, இவர் சொன்ன விஷயம் பாருங்க, எவ்வளவு மோசமா சொல்லிட்டு அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தாருங்கிறதா வருத்தத்துக்குரிய விஷயம். ஆஹ் விஜய் ரசிகர்கள் என்ன வந்து கேள்வி கேட்கறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து ஜஸ்டிஃபை பண்ண, நான் இதனாலதான் சொன்னேன்னு சொல்லிட்டு நீங்க என்ன சொல்லிருக்கணும், இதை புரிஞ்சுக்குங்க, புரியாம போங்க, அரசியல் பண்ணுங்க, அரசியல் பண்ணாம போங்க. நான் யார் தெரியுமா, எந்த காலத்துல நான் யாரோட இருந்தவன் தெரியுமா, நான் வந்து மிகப்பெரிய ஒரு போராளியா இருந்தேன். என்ன போராளி, பேங்க்ல பணம் திருடிட்டு ஓடும் போது கூட்டமா சேர்ந்து மக்கள் அடிச்சு கொன்ன ஒரு ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதுல இவர் ஒரு பங்கெடுத்திருக்காரு. பேங்கு கொள்ளையில வந்தது வந்து பெருமையா பேசுற ஒரே ஆள் இவர் தான்.
இவர் பேங்க் கொள்ளையில வந்து ஈடுபட்டிருந்தாரா சார்?
இவர் இல்ல இல்ல இவர் சொல்ற இயக்கம், நான் வந்து யார் தெரியுமா, என்னைக்கு இருந்தேன்ற அந்த இயக்கத்தை சொல்றேன்.
ம்.
பொன்பரப்பில இருந்த வங்கி கொள்ளை சம்பவத்துலதான் அதனுடைய தலைவர்கள்லாம் இறக்குறாங்க. ரெண்டு பேர், ஒருத்தர் ஜெயிலுக்கு போறாரு, அதற்கு பிறகு பொது மன்னிப்பு கொடுக்கப்பட்டு வெளியில வராங்க. நம்ம தோழர் தியாகுலாம் அதுல இருந்தவர் தான், எல்லாருக்கும் தெரியும். இது யாரும் வந்து மறைச்சி தப்பான ஒரு விஷயமோ இல்லாத ஒரு விஷயமோ, அவங்க எல்லாம் இருந்தவங்க, அன்னைக்கு இருந்த சம்பவங்கள் இருந்தாங்க. இவர் என்ன சொல்லணும், அதை பெருமையா நான் எங்க இருந்தவன் தெரியுமா, அப்ப மிரட்டுறீங்களா? அப்ப என்ன சொல்றாரு, நம்ம சொல்லுவோம் இல்லையா நார்மலா, இந்த என் பின்னாடி யார் இருக்கா தெரியுமா, அந்த மாதிரி நான் எங்க இருந்து வந்தவன் தெரியுமா, நான் எப்பேற்பட்ட ஆளு தெரியுமா.
ம்.
நீங்க சொல்ற விஜய் ரசிகர்களை மிரட்ட பாக்குறீங்க, மிரட்ட பாக்குறீங்க, அது தவறு. அரசியலுக்கு வந்த அப்புறம் பொது வாழ்க்கையில விமர்சனமே என்னை யாரும் பண்ணக்கூடாது, நான் வந்து அப்படியே இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. சரி, விஜய் வந்து கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு வருஷமா இந்த நிகழ்ச்சி நடத்திட்டு இருக்காரு. படிக்கிற பசங்களுக்கு யாரா இருந்தாலும் உதவுகிறது நம்ம பாராட்டு. நீங்க கட்சியோ இதுவோ எதுவுமே பார்க்க கூடாது, மதம் ஜாதி கட்சி எதுவுமே வரக்கூடாது.
ம்.
அவரு வந்து என் ரசிகர் மன்ற உறுப்பினர்களுக்கு தான் சொல்லல, இன்ன ஜாதிக்குன்னு சொல்லல,
ம். மக்கள் இயக்கம்னு ஸ்டார்ட் பண்ணதுல இருந்து இப்ப வரைக்கும் போயிட்டு தான் இருக்கு.
சொல்றாரு, மதம் ஜாதி எதுவும் கிடையாது. நீங்க படிச்சியா வா, உன்னை பாராட்டுறேன். சரி, எந்த ஒரு மனிதனும் தன்னோட கையில இருந்து காசு போட்டு ஒரு ஒரு ரூபாய் கொடுத்தாலும் அது வந்து பாராட்டணும், அவங்கள போய் பாராட்டுறாரு. சரி, இது நீங்க இன்னொரு விஷயமா பாருங்க, அந்த அந்த வர பசங்களோட அப்பா அம்மா அண்ணன் தம்பி எல்லாருமே வந்துதான் நிக்கிறாங்க. இத்தனை பேருக்கு இல்லாத அக்கறை உனக்கு இருக்கா? சரி, நான் ஓப்பனா ஒண்ணு கேக்குறேன், நான் வந்து பெண் பிள்ளைகள் மீது அக்கறை, கலாச்சார காவலன்னு சொல்றாருல்ல, நீங்க தானே சொன்னீங்க நான் ஈவேரா வழியில் வந்தவன், பெரியாரை பாராட்டு வழிபட்டு பின்பற்றுவோம்லாம் சொன்னீங்கல்ல. ஒரு பெண் சுதந்திரமா இருக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? பெண் தானா சிந்திச்சு போய் ஒருத்தர் தோல்ல கை போட்டா உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் அதை நீங்க ஏத்துக்க மாட்டேன்றீங்க? அப்போ நீங்க வந்து பெரியார ஒரு பக்கம் மேடையில பேசுவீங்க, ஒரு பக்கம் வந்து பெண்கள் இப்படி போக கூடாது, அடக்க ஒடுக்கமா இருக்கணும். நீங்க எதை ஃபாலோ பண்றீங்க? இப்ப யாரை ஏமாத்துறீங்க? சரி, இதுக்கெல்லாம் கூட முக்கியமா ஒரே ஒரு கேள்வி வேல்முருகன் அவர்களை கேட்டுக்கிறேன். ஐயா, நான் தான் பெண்களின் காவலன், கலாச்சார காவலன், இங்க தமிழ்நாட்டுல என்ன தவிர யாரும் கிடையாது, நாற்பது வழக்க வாங்கினவன் தான் சொல்லிக்கிங்க. ஒரே ஒரு கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜூலை எட்டாம் தேதி ஊடகத்துல வந்த செய்தி, தேதியோட சொல்றேன், வருஷம் தேதியோட நான் சொல்றேன், டைம் கூட வச்சுங்க, மதியம் ஒண்ணு நாற்பத்தி ஏழோட சொல்றேன். இவருடைய மனைவி விவாகரத்து குற்றச்சாட்டுல நீதிமன்றத்துக்கு வந்துட்டு வெளியில வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க இவர் பேர்ல. எனக்கு கோர்ட்டு தரணும்னு சொன்ன இருபத்தையாயிரம் ரூபாய் மாசம் தரணும்னு சொன்னதை இவர் தரல, என் பேர்ல இருக்கிற வீட்டை புடிங்கிட்டு இவர் வெளியில அமிச்சிட்டாரு, என்னை வீட்டுக்குள்ள விடமாட்டேங்கிறாருன்னு திருமதி காயத்ரி கொடுக்குறாங்க. ஓ வீட்டுக்குள்ள நீ பாக்கல, முதல்ல நீ என்ன கேக்குற? ஆஹ் அந்த அந்த பசங்களை அவ்வளவு மோசமா விமர்சனம் பண்றீங்கல்ல, மோசமா விமர்சனம் பண்றீங்க, உங்க வீட்டை போல சரி பண்ணுங்க சார், சரி பண்ணிட்டு வாங்க. நீங்க என்ன கேக்குறீங்க? ஆஹ் அந்த பசங்க எல்லாம் வீட்டுல வந்து இவங்க நடிகர் காலில் விழறிய, உங்க அம்மா அப்பா காலில் விழுந்து கும்பிட்டு இருக்கியா? கும்பிடலன்னு உங்களுக்கு தெரியுமா? அந்த அந்த பசங்க வீட்டுல என்ன பண்றான்னு உங்களுக்கு யார் சார் சொன்னது? யார் அந்த உரிமையை கொடுத்தது? நான் வீட்டுல கும்பிட்டு தான் வெளில கும்பிடணும், இல்ல கும்பிட்டு வந்தேனா வீடியோ உங்கள்கிட்ட காட்டணுமா? நீங்க யார்? எதுக்கு அந்த மக்களை நீங்க மாணவர்கள், அந்த மாணவர்கள் படிப்பு திறமை படிச்சிருக்காங்க, பாஸ் ஆயிருக்காங்க, வந்திருக்காங்க, மார்க் வாங்கியிருக்காங்க, பாராட்டும். உங்களுக்கு அதுல என்ன சார் பிரச்சனை? தமிழ்நாடு வந்து இன்று மிகவும் படித்தவர்கள் மாநிலம். இந்த பசங்க எல்லாம் படிச்சதுனால தானே நீங்க பேர் வாங்குறீங்க. அந்த பசங்களையும் நீங்க அறிவு இல்லையா, உனக்கு மூளை இல்லையா அப்படின்னா அப்ப உங்க கல்வித்தரம் அவ்வளவுதான் இருக்கு. நீங்க அதை சொல்லுங்க. இன்னொன்னு நீங்க இந்த இடத்துல பாராட்டணும் ஒன்னே ஒண்ணு, விஜய் அவர்கள் ரொம்ப கண்ணியமா தான் இருக்காரு. அதாவது அந்த பசங்க போகும்போது ஃபேன், இன்னைக்கு நான் சொல்றேன், நான் எனக்கு வந்து ஐம்பது வயது ஐம்பது வயசு. இன்னைக்கு தலைவர் ரஜினிகாந்த் அவரை பார்த்தேன்னா நான் என்ன பண்ணுவேன்னா ஓடி போய் தலைவான்னு கட்டிக்க தான் போவேன். நான் அப்படிதான் போவேன், இவ்வளவு வயசானாலும். அந்த பிள்ளைகள் அண்ணான்னு கூப்பிடுறாங்க. நீங்க அண்ணான்னு கூப்பிட்டதுக்கு அப்புறம் மறு வார்த்தையே பேசணும். ஒரு பெண் அண்ணான்னு கூப்பிடும் போது அடுத்த வார்த்தை அந்த இடத்துல நீங்க தப்பான நினைப்பே இருக்கக்கூடாது. எப்படி வரும்? அப்ப நீங்க அந்த பொண்ணை கொச்சப்படுத்துறீங்களா? ஒரு குழந்தைய கொச்சப்படுத்துறீங்க சார். ஒரு டென்த் பிளஸ் டூ மாணவர், பதினேழு வயசு பதினஞ்சு வயசு பொண்ணுங்களை நீங்க தவறான வழியை நீங்க சிந்திக்கிறீங்க. ஏன் சிந்திக்கிறீங்க? எவ்வளவு பெரிய கொடுமை இது. நீங்க தமிழ்நாட்டு கலாச்சாரம், நான் இந்த கலாச்சாரத்தை காப்பாற்றுவேன் நீங்க தானே சொன்னீங்க. இங்க இருக்கிற கலாச்சாரம் எல்லாம் பெண்களை அடக்கி வைத்து விட்டது, பெண்கள் வெளியே வர வேண்டும், இதெல்லாம் நீங்க தானே பேசுனீங்க. வராங்க, அவங்க அம்மா அப்பாவோட வராங்க. ஆனா விஜய் வந்து வெறும் ஓடி வந்தோடனே அந்த பொண்ணை வந்தோடனே அம்மா வாமான்னு கட்டி பிடிக்கல. அவர் தெளிவா குடும்பத்தோட அரவணைச்சிட்டு நிக்கிறார். நீங்க நல்லா பார்க்கலாம், ஒரு பக்கம் அந்த அந்த பெண் குழந்தையோ பையனோ யார் வந்தாலும் இன்னொரு பக்கம் அவங்க பெற்றோர் நிக்கிறாங்க. அவர் ரெண்டு கையும் சேர்ந்து ரெண்டு பக்கம் தோல்ல போட்டு வாங்க நம்ம ஒரு குடும்பம்ன்ற மாதிரி அவர் காட்டுறாரு. அது அவர் எப்படி இருந்தாலும் நீங்க என்ன சொன்னாலும் அவர் தெளிவா அந்த குழந்தைங்களை பாராட்டு. உனக்கு என்ன இதுல பிரச்சனை?
உங்களுக்கு அந்த ரெண்டு கிராம் தங்க காசை கொடுத்துருந்தா பேசாம இருந்திருப்பீங்க, உங்களுக்கு கொடுக்கல, அதனால பிரச்சனை. பாவம் இல்லையா? இது பெண் குழந்தைகளை, இதை வந்து எனக்கு தெரிஞ்சு வழக்கே போடலாம். பெண் குழந்தைகளை அசிங்கமா பேசுறதுக்கு வழக்கு போடுற அளவு இருக்கு. தவறான ஒரு முன்னுதாரணமா இது ஆயிடக்கூடாது. முதல்வர் எனக்கு தெரிஞ்சு நான் என் கோரிக்கை என்னன்னா, முதல்வர் இதுக்கு நடவடிக்கை எடுத்து அவருக்கு கண்டனமாவது இனிமேல் பேசாதீங்க அப்படின்னாவது சொல்லுவாருன்னு எதிர்பார்க்கிறேன். ஏன்னா பெண் குழந்தைகளுக்கு நிறைய திட்டம் இப்ப அரசு கொண்டு வருது, நிறைய கொண்டு வந்து செய்யணும்ன்றாங்க. அப்போ அந்த விதத்துல பார்க்கும்போது அவர் கண்டிக்கணும் இல்லையா? கண்டிச்சால் இது போல பேச்சுக்கள் இனி வராது அப்படின்னு நம்புவோம்.